மணி ரெண்டு மணி வரைக்கும் வீ- வீண் அரட்டை. அதில் ஏதாவது பத்து பைசாவுக்கு பிரயோஜனமா இருக்கு, ஆனா பிரயோஜனம் இல்லை. நீ பன்னெண்டு ஒரு மணி வரை முழித்திருந்து இந்த சமூகத்திற்கு என்ன அஹ், கொடுத்துற போற? அதனால் இளைஞர்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். வீணாக இரவிலே முழித்திருப்பது இஸ்லாமிய ஷரியத்திற்கு எதிரானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அற்புதமான வழிமுறைக்கு எதிரானது. உடல் ஆரோக்கியத்திற்கும் எதிரானது. இன்னைக்கு சயின்ஸ் அதுதானே. நீ மவனே பதினோரு மணிக்கு மேல நீ முழிச்சிருந்தா கல்லீரல் முதல்ல பாதிக்கும். நோயின் போயிட்டா சொல்றான், முதல்ல சீக்கிரம் மாத்திரை மருந்தை முழுங்கிட்டு படுத்துறையா, நீ முழிச்சிருக்க முழு நைட் டியூட்டி பார்க்க பார்க்கத்தான் பிரச்சனை. எத்தனை நபர்கள் அட கஷ்டத்திற்காக வேண்டி ஒருவன் தொழில் செய்கிறான், அது வேறு கா- அது வேறு காரணம். எந்த பிரச்சனையுமே இல்லாம வெறுமனே நண்பர்களோடு மூலை முடுக்கில் முட்டுச்சந்தில் நின்று பத்து பதினைந்து பேர் ஒட்டுமொத்தமாக நின்று கதைப்பதை இஸ்லாம் வரவேற்கிறதா? சாதாரண நாளிலே முழிக்க கூடாதுங்கும் போது ஒரு கிறிஸ்துவ உலகம் அன்றைய நாளை மிகப்பெரிய அளவில் அது கலாச்சாரமா ஆக்கி வச்சுட்டான். அது மிகப்பெரிய வியாபார உக்தியா ஆக்கிட்டான். அன்றைக்கு பன்னிரெண்டு மணி டங் டங்குன்னு அடிச்சதுக்கு அப்புறம் தான் களைஞ்சு போகணும், ஒரு மெசேஜ் பண்ணிட்டு போகணும் என்றெல்லாம் அஹ், ஒரு கலாச்சாரத்தை ஏற்படுத்தப்பட்ட அந்த சூழலில் இஸ்லாமிய இளைஞன் நீ உள்ளே புகுந்து அவனோடு ஐக்கியமாக ஆகி நியூ இயரை நாங்க எங்க இருந்து கொண்டாடுறோம்? முழிச்சு தானே இருக்கிறோம், நிகழ்ச்சி தானே பார்க்கிறோம். அந்த பன்னெண்டு மணிக்கு டிவியை திறந்து பார்த்தா அங்கங்க வெடிக்கும், உலகம் பூரா கொண்டாடுறான். நிகழ்ச்சியை பார்க்கறது தப்பா? அந்த கலாச்சாரத்தோடு ஒத்து போகிற எந்த செயலையும் அதற்காக வேண்டி விழித்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் இஸ்லாத்திற்கு எதிரானது.